சார் வணக்கம். எல்லாருமே எதிர்பார்த்த மிகப்பெரிய அப்டேட் தான் டிஎன்பிஎஸ்சிக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஐ மீன் டிஎன்பிஎஸ்சி சொல்லலை, அதுக்கு அவங்களுக்கு உரைக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது எல்லாருமே எதிர்பார்த்தது தான். ஓகேங்களா? அதாவது இப்போ குரூப் 4, அதாவது ஒன் டைம் எக்ஸாமாக, ஓகேங்களா? லைக் இப்போ எப்படின்னா குரூப் 4, இப்போ இந்த சர்வேயர் எக்ஸாமு, அதுக்கப்புறம் இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாமு, இந்த மாதிரி ஒரு சில எக்ஸாம்லாம் அப்ஜெக்ட் டைப் இல்லைங்களா? இது கிளியர் பண்ண உடனே டேரெக்டாக போஸ்டிங் இல்லையா? அந்த ஒன் எக்ஸாம் வச்சா கிளியர் பண்ணவே போஸ்டிங்ன்ற மாதிரி எக்ஸாமுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஆன்சர் கீயும் கொடுங்க. ஐ மீன் ஆன்சர் கீனா அந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீ சொல்கிறாங்களா, அந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீ கிடையாது, ஃபைனல் ஆன்சர் கீ. ஓகேங்களா? அதாவது ஒரு A4 சீட்டில் சொல்லுவாங்களா, 1க்கு ஏ, 2க்கு பி, 4க்கு வந்து ஹால், 5க்கு ஏபிசிடி எல்லாமே கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் எல்லாமே ஆன்சர் கீ நீங்கள் ரிசல்ட் வெளியிடும் போது விட்டுடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகேங்களா? இப்போ மதுரை ஹைகோர்ட்டு தான் நமக்கு சொல்லியிருக்கு, இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சிக்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் ஃபைனல் ரிசல்ட்டு அப்பயே வெளியிட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் டிஎன்பிஎஸ்சி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது டிஎன்பிஎஸ்சியோட இன்ஸ்ட்ரக்ஷன். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, தெரிவு பட்டியல் இணையதளத்தில் வெளியிடுதல், ஹோஸ்டிங் த செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்போ ஹோஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெரிவு பணிகள் முழுமையாக நிறைவடைந்த பின்னர் இறுதி செய்யப்பட்ட தெரிவு பட்டியல் தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நாங்கள் யார் யாரை தேர்வு செஞ்சோம் என்னதெல்லாம் கடைசியாக தான் வெளியிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே தான் அப்போ வெளியிடும் போது தான் ஆஃப்டர் செலெக்ஷன் எல்லாமே ரெக்ரூட்மெண்ட் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க ஃபைனல் கீயும் வெளியிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் அந்த மாதிரி வேண்டாம். ஓகே, ஒரு ஒன் வே எக்ஸாம் இருக்கலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே ஃபைனல் கீ கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ லைக் இந்த குரூப் 4க்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த யோவான் கொஷின், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த மனோன்மணி கொஷின், அதுக்கப்புறம் அந்த சதுப்புல மானு அப்படின்னு ஒரு கொஷின், ஓகேங்களா? இதெல்லாம் அந்த எஸ்எஸ்சி சர்வீஸுக்கான இதெல்லாம் ஒரு கான்ட்ரவர்சியாக இருந்த கொஷின். ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு சில பேருக்கு மார்க் வந்திருக்கு, ஒரு சில பேர் மார்க் வரலன்றாங்க. ஓகேங்களா? ஒரு சில பேர் கரெக்டாக இருக்குது சார், எனக்கு வரவே இல்லை சார், குறைஞ்சிருக்கு அப்படின்றாங்க. ஸோ அவங்க எதுக்கு கொடுத்தாங்க அப்படின்றது ஒரு ஃபைனல் கீ கொடுத்தாங்கன்னா நமக்கு எந்த ஒரு ஆக்சலேஷன் இருக்காது, மாணவர்களும் அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிடலாம். ஓகேங்களா? அப்போ புக்கில் இருக்கிறது தான் கொடுக்குறாங்க ஆன்சரு. அப்போ அருளப்பன் அப்படின்றது தான் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அப்போ யோவான்றது தவறு, திருமுழுக்கு யோவான்னு புக்கில் இருக்குது ஸ்கூல் புக்கில், அப்போ திருமுழுக்கு யோவான் கொடுத்தா அது சரியான விடை. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி கொஸ்டின் வந்தால் நம்ம இப்படி தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு ஒரு மாணவர்களுக்கு ஒரு ஐடியாலஜி கிடைக்கும். அடுத்து எழுதும் வர புதிய மாணவர்களுக்கும் இல்லை ஆல்ரெடி ஃபீல்டில் இருக்கிற மாணவர்களுக்கும் இந்த வாட்டி தவறவிட்ட மாணவர்களுக்கும் அடுத்த டைம் அதை ரெட்டிஃபை பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஆனால் தேர்வாணையம் அப்படி செய்கிறதில்ல. ஓகேங்களா? எல்லாமே ஃபைனலாக தான் வெளியிடுறாங்க. ஓகேங்களா? அதேமாதிரி குரூப் 2வில் கூட அந்த மாலதி மாலை தொடுத்தால் அது செய்வினை சொல்கிறாங்க, தன்மை ரெண்டுமே ஆன்சர் ரைட்டுன்றாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி அது ஃபைனல் கீ கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அன்றைக்கி ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணி ஃபைனல் கீ கொடுத்தாங்கன்னா நம்ம அப்போக்கே தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? எல்லா கீயும் முடிச்சு ரிசல்ட் ரெக்ரூட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து பார்க்கும்போது ரெண்டுமே சரி, ஏவும் பியும் சரின்னு கொடுத்துருவோம், அப்போ இது ரெண்டு போனாலும் சரி தான் நடக்குது அப்படின்னு நமக்கு ஒரு ஐடியா வருது. ஓகேங்களா? ஸோ அதனால் அவங்க அப்பயே வெளியிட்டால் எல்லா மாணவருக்கும் கொஞ்சம் நல்லதாக இருக்கும். இப்போ மதுரை ஹைகோர்ட் என்ன சொன்னாங்க, ஆன்சர் கீ கட்டாயம், ஹைகோர்ட் டிஎன்பிஎஸ்சி நடத்தும் குரூப் 4 போன்ற ஒரே கட்டமாக நடத்தப்படும். அதை லைக் இந்த சிவில் எக்ஸாம் சொன்னேன் இல்லைங்களா, சர்வேயரு, இந்த ரோடு இன்ஸ்பெக்டரு, ஓகே, இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்க்குலாம் அந்த ஒன் வே ஒரே எக்ஸாமுக்குலாம் தேர்வாளரின், ஓகேங்களா, யார் செலக்ட் ஆனாங்க தேர்வாளரின் பட்டியலை வெளியிடுவதற்கு முன்னர் இறுதி செய்யப்பட்ட விடைகளை வெளியிட வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் ஃபைனல் பண்ணிக்கிட்டே ஒரு ஃபைனல் கீ ஒன்று, இப்போ யோவான அருளப்பன் ரெண்டுமே சரிதான் சார் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துருந்தீங்களா, அந்த மாதிரி ஏவும் பியும் சரி அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கோம். ஃபைனல் கீ முன்னாடியே விட்டுருங்க.
அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இறுதி விடைகள் அடிப்படையில் சரியான மதிப்பெண் வழங்கப்பட்டுள்ளதா என்பதை அறிய ஒவ்வொரு விண்ணப்பதாரருக்கும் உரிமை உண்டு என உயர்நீதிமன்ற மதுரை கிளை கருத்து அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மை தானே, உங்களுடைய உரிமை தானே, எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடியது தானே சார். ஓகேங்களா? நமக்கு இப்போ நமக்கே ஒரு டவுட் வருதுல்ல, இப்போ யோவான் கொடுத்தாங்களா அருளப்பன் கொடுத்தாங்களான்னு தெரியல, இந்த சர்வசிக்ஷன் கொடுத்தாங்களா சதுப்புலமான் கொஷின் கொடுத்தாங்களா என்னன்னு தெரியவே இல்லை. ஓகேங்களா? எதுக்கு மார்க் வந்திருக்கு எதுக்கு மார்க் குறைஞ்சிருக்குன்னே தெரியல. ஓகேங்களா? ஸோ அது கொடுத்தா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். முன்னாடியே ஃபைனலுக்கு கொடுத்துட்டீங்கன்னா ஓ இதுக்கு அருளப்பனுக்கு வந்திருக்கு யோவானுக்கு வந்திருக்கும் போல அப்படின்னு நமக்கு ஒரு தெரிஞ்சுதான். இல்லை யோவானுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம என்ன ஒரு ஐடியாலஜிக்கு வரலாம். ஓகேங்களா? ஸோ சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம் TNPSC இதை நடைமுறைப்படுத்துவாங்க. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியுமே அதை சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த குரூப் 4 ரிசல்ட்டுக்குமே என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து அதாவது ஃபைனலுக்கையும் முடிஞ்ச அளவுக்கு OMR சீட்டையும் கூட நாங்கள் வெளியிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு ஒரு சந்தேகம் தான், ஏன்னா ஹைகோர்ட் சொல்கிற எதுவுமே TNPSC ஒரு சில இது மாதிரி இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதில்ல. ஓகேங்களா? அதனால் டவுட் தான். பட் இருந்தாலும் ஓகே ரிசல்ட்டு டிலே ஆகும்னு நினச்சேன். ஓகேங்களா? எந்த டைம்னா இப்போ அவங்க அக்டோபர் மாதம் குரூப் 4 ரிசல்ட் வெளியிடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் டிலே ஆகும். ஏன்னா இப்போ 5 லட்சம் பேர் ஸ்கேன் பண்ணல, எல்லாருமே ஒரு மார்க் வாங்கினாலே அவங்களும் ஆஸ்பிரண்ட் தானே. ஓகேங்களா? அப்போ ஸ்கேன் பண்ணி எல்லாருக்குமே அந்த OMR சீட்டையும் ஃபைனலுக்கையும் வெளியிட்டு போகும்போது லேட் ஆகணும் ப்ராசஸ், அப்போ ஜனவரிக்கு மேலே தான் போயிடும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். பட் ஆனால் அவங்க அக்டோபர் வெளியிடுறேன்னு சொல்லிட்டாங்க. அப்போயே எனக்கு ஒரு டவுட்டு. ஸோ இந்த வாட்டி ஃபைனலுக்கையும் வெளியிட போகிறதில்ல, அந்த OMR சீட்டு ஸ்கேன் காப்பியும் வெளியிட மாட்டாங்க அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஸோ அது பண்ணுறதுனால ரிசல்ட் தள்ளி போகுது அப்படின்லாம் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இல்லை சார். அது பண்ணுறதுனால எல்லாருக்கும் ஒரு அட்வான்டேஜ் தான். என்ன தவறு பண்ணுறோம் என்னது, இப்போ ஒரு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா not for வேல்யூவேஷன்லாம் சொல்லியிருக்காங்க. அவங்க 17 ஈயை மீறிட்டீங்க, அந்த விதியை மீறிட்டீங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் ஒரு சார் சொல்கிறார் நான் 174 போட்டால் எனக்கு இந்த மாதிரிலாம் இல்லைன்றாரு. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்ச ஆன்சர் கீயும் அந்த ஃபைனல் கீயும் வெளியிட்டாங்கன்னா எல்லா தேர்வுகளுக்கும் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக தான் இருக்கும். அடுத்த தேர்வில் அவங்க வந்து அதை வந்து தப்பு பண்ணாமல் இருக்கிறதுக்கும் ஒரு சான்சஸாகவும் இருக்கும். ஓ ஸோ நம்ம இதை பண்ணிட்டோம் போல அப்படின்ட்டு அப்போ தான் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ அதை பார்க்காதனால நான் பண்ணவே இல்லை அப்படின்னு அடித்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அவங்களே அறியாமலே, ஏன்னா மிஷின் எரர் சொல்லுமான்றது எனக்கு ரேரு. ஸோ அவங்களே அறியாமலே எதனா பண்ணியிருந்தால் அதை சுட்டி காட்டும் அந்த மிஷின் இல்லைங்களா? அப்போ தெரிஞ்சிருக்கும்ல. அப்போ அடுத்த எக்ஸாமில் ஓ நம்ம இப்படி பண்ணியிருக்கோம் போல, கார்னில் வச்சு எழுதும்போது ஃபோல்டு பண்ணிட்டோம் போல, அந்த கீழே இருக்கு இல்லையா QR கோடு மாதிரி அந்த ஸ்கேனிங் கோடு, அதை நம்ம அப்படியே மடிச்சு மடிச்சு எழுதிட்டோம் போல அப்படின்னு தெரியும். இல்லை ஏதோ ஒரு கொஷின் டபுள் சைடு பண்ணிட்டோம் போல அப்படின்றத உங்களுக்கே தெரியும். ஒரு சில கொஷின் விட்டுரும் போல அப்படின்ற மாதிரிலாம் தெரியும். ஓகேங்களா? ஆனால் உங்களுக்கு என்ன தெரியும், எல்லா கொஷினும் அட்டன் பண்ண மாதிரி தான் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஓகேங்களா? அதனால் இது கூடிய சீக்கிரம் இதை வெளியிட்டாங்கன்னா, இதை அமுல்படுத்தினாங்கன்னா எல்லா தேர்வுகளுக்கும் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். ஓகேங்களா? சரி சார், இந்த மாதிரி TNPSC தகவலுக்கு எதுனாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோ வாட்ச் பண்ண ரொம்ப நன்றி சார். Thank you.